1999 திருவீழிமிழலையிலே தொடங்கி 25 ஆண்டுகளாக தொடர்ந்து பல ஆலயங்களை எடுத்து திருப்பணி செய்து வருகிறேன். ஒவ்வொரு பகுதி ஒவ்வொரு பங்கு எடுத்து மக்களை தூண்டி இப்படியெல்லாம் ஒரு தொடர்ந்து செய்து வருகிறேன். அந்த வகையில் நான் 2001ஆம் ஆண்டு அங்கே நாகப்பட்டினம் மாவட்ட பதிவாளராக இருந்தபொழுது ஆய்மூர் பெருமழை என்று ஒரு சிறு கிராமம் திருக்குவளை வட்டத்தில் இருக்கிறது. அது நாகப்பட்டினம் மாவட்டம். அங்கே ஒரு ஆலயம், சிவாலயம், அதை குடமுழுக்கு செய்ய வேண்டும் என்று அங்கே உள்ள குமாரசாமி ராஜகோபால் என்பவர்கள் அந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியாருடன் வந்தார்கள். எனது ஒரு பணியாளராக வந்த உதவியாளராக இருந்து திரு ராஜேந்திரன் என்பவர் அழைத்து வந்தார். அது மிகவும் மோசமாகி இருந்தது. 1898 தான் அதுக்கு முன்பு குடமுழுக்கு ஆகி இருந்தது. அப்புறம் கோவை வசந்தகுமாரை வைத்து அழைத்து சென்று அங்கே மூலவர் விமானமெல்லாம் செய்ய சொல்லி மற்ற சுற்றுச்சுவர் பணிகள், அது பெருமளவு பணிகளை நான் இறைவனுடைய திருவருள் என்னை வந்து ஏற்றி செய்ய வைத்தது. இப்பொழுது மீண்டும் அது வந்து 3/6/2001 கும்பாபிஷேகம் ஆச்சு. இப்போ மீண்டும் 19/5/25 அது கும்பாபிஷேகம் ஆகிறது. மிகவும் எளிய பிரிவு மக்கள் வாழக்கூடிய ஒரு பகுதி. அங்கே வந்து அப்பொழுது வந்து குடிநீரே கிடையாது. குடிநீர் என்னென்னால் ஒரு பெரிய குளம், பல ஏக்கர் உள்ள ஒரு தாமரை குளம். அதிலிருந்து நீரை எடுத்து வந்து இந்த தீத்தா கொட்டை என்று ஒன்று போட்டு அதை தூய்மையாக்கி அப்படி தான் செய்வார்களாம். அதோடு வந்து பாசனமும் கிடையாது. மழை நீரை நம்பியே அங்கு விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தது. அந்த கும்பாபிஷேகம் ஆனது பிறகு அந்த சுப்பிரமணிய சிவாச்சாரியார் என்பவர் ஆய்மூரிலே பூஜை பண்ணி கொண்டிருக்கிறார். அங்கே ஒரு கால பூஜையை வந்து அங்கே அவர் சென்று தொடர்ந்து செய்து வருகிறார். ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு சிவாச்சாரியார், இறைவன் மீது ஒரு அன்புடைய ஒரு சிவாச்சாரியார். இப்பொழுது மீளவும் அவர் தான் இதை முன்னெடுத்து சென்று இவர்கள் இந்த குமாரசாமி, ராஜகோபால் இவர்களோடு வந்து இந்த அருணாச்சலம் என்று சொல்லி கைங்கரிய சபை வச்சிருக்கிறார்கள். முழு நிலவு வழிபாட்டு சபை என்று சொல்லி அங்கே வைத்திருக்கிறார்கள். அங்கே சென்னை தர்ம சம்ரக்ஷணா ட்ரஸ்ட்டு ஸ்ரீதர் வேம்பு அவர்கள், அவருடைய சித்தப்பா கீர்த்திவாசன் அவர்கள் எல்லாம் உதவி செய்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக இந்த பணிகள் எல்லாம் நிறைவேறி இந்த 19/5/25 4 கால பூஜை நிறைவிலே கும்பாபிஷேகம் நடக்கிறது. இது போன்ற ஆலயங்களுக்கு அங்கே மக்களுக்கெல்லாம் உதவ வேண்டும். இப்பொழுது வளமாக இருக்கிறார்கள். அந்த ஊரிலே கிட்டத்தட்ட வந்து 30 வீடுக்கு மேல் மாடி வீடாகிவிட்டது சார். நீரும் வந்து கூட இந்த கொள்ளிடம் கூட்டு குடிநீர் திட்டத்தில் வந்து எங்களுக்கு கிடைக்கிறது என்று சொல்லி அப்படி வந்து மகிழ்ச்சியோடு அங்கே கூறினார்கள். அந்த கும்பாபிஷேகம் அதுபோல் காலை வந்து ஒரு 8 மணிக்கெல்லாம் போனால் அங்கே பார்க்கலாம், 8 மணிக்கெல்லாம் போனால் முழுமையாக பார்க்கலாம் என்று சொல்லி கோமல் சேகர் ஆகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம்.